ஹாய் பீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகா வள்ளியூர்லேருந்து திருச்செந்தூர் போடிய மாநில நெடுஞ்சாலை ஸ்டேட் வந்து பத்த ஒரு பத்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் காரியாண்டின்னு இருக்குது காரியாண்டியில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க காரியாண்டி ஊரோடு சேர்ந்து வீடுகள் இருக்கக்கூடிய பக்கத்தில் தான் அதாவது வீடுகள் முடிவும் பிளாட்டு போட்டிருக்காங்க அதுக்கு பக்கத்தில் தான் மெயின் ரோட்லேயே இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க ஒரு இபி ஃப்ரீ சர்வீஸும் ஒரு கிணறும் இருக்குது சர்வீஸை கட் பண்ணி விட்ருக்காங்க மது திரும்ப வாங்கிக்கலாம் சர்வீஸ் புதுசு வாங்க தான் கஷ்டம் ரோடு ஃப்ரண்டேஜ் பாருங்கள் நான் இப்போ நிற்க இடத்துல இருந்து ஒரு நூற்றம்பது அடி இருக்குது இந்த இடத்துல உள்ள தண்ணி கிரவுண்ட் வாட்டர் எந்த மாதிரி இருக்கும்னு சொல்லி நேரே எதிரே இருக்கக்கூடிய ஒரு கிணத்துல வரக்கூடிய தண்ணி தான் நான் உங்களுக்கு வந்து காணிக்கிறேன் இது நம்ம லேண்டில் உள்ள ஏபி சர்வீஸ் கிணறு தண்ணி இருக்குது லைனை கட் பண்ணி விட்ருக்காங்க ஏன்னா விவசாயம் பண்ணாமல் வந்தால் லைனை கட் பண்ணிவிடுவாங்க உள்ள மோட்ரு கூட போட்டிருக்காங்க பார்த்தீங்களா மொத்த நாலே நாலு ஏக்கர் தாங்க இருக்குது ஒரு ஏக்கருக்கு பதினஞ்சு லட்சம் ரூபா ஒரு சென்டோட விலை பதினைஞ்சாயிரம் ரூபா ஊருக்கு பக்கத்தில் இப்படி தான் இருக்கும் மட்டுமல்ல இது பிளாட் போட்டு போட்டிருக்கக்கூடிய ஏரியாங்க லேண்ட் வேல்யூஷன் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும் இந்த பிளாட்டு போட்ட ஏரியானால ஆக்சுவலி இது வந்து பிளாட்டு போட்டிருக்க இடம் பிளாட்டு போடக்கூடிய இடம் பிளாட்டு போட்டிருக்காங்க பிளாட்டு போடக்கூடிய இடம் ஸோ பிளாட்டு போட்டிருக்கிறதுனால இதனோடய லேண்ட் வேல்யூவேஷன் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும் அதனால் உங்களுக்கு வந்து இதில் விலை உங்களுக்கு நல்லா குறையும் இந்த கல் இருக்குது பார்த்தீங்களா இது பிளாட்டோட ஒரு கார்னர் அதாவது நம்மளுடைய லாஸ்ட்டு என்று இங்கே நின்று ரெட் திருப்பியும் காணிக்க மாங்க நேர ரோட்டில் அங்கே தூரத்தில் ஆள் நிற்கிறது உங்களுக்கு தெரியும் அது வரைக்கும் இந்த நாலு ஏக்கருடைய ரோடு முகப்பு அது வீடு அதுக்கு அந்த பக்கம் இருக்கெல்லாம் வீடாகும் மெயின் ரோட்டில் இருக்குது ஒரு நாலஞ்சு பனை மரம் தான் உள்ளே நிற்கிதுங்க பாருங்கள் இது வந்து அந்த நம்ம லேண்டோட சென்ட்ரல்னு இருக்கேன் நேர் அந்த அந்த போஸ்ட்டுக்கு அடுத்து ஒரு மரம் நிற்க பாருங்கள் அந்த வெள்ளை தெரியல அது வரைக்கும் நமக்கு லேண்டு அப்படியே நமக்கு இடதுபுறமாக பாரு காணிக்கிறோம் பாருங்கள் பாருங்கள் இடதுபுறமாக அந்த ஆட்கள் நிற்காங்கல்ல அது வரைக்கும் நமக்கு ரோடு ஃப்ரெண்டேஜ் இதை இன்வெஸ்ட் பண்ணுறவங்க வந்து அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க பாருங்கள் முதலீடு அவங்களுக்கு இதை பெஸ்ட்டுங்க வாங்கி போட்டால் அது பாட்டுக்கு வந்து அதாவது பிளாட்டு போட்டாங்களோ போடலையோ என்றைக்கும் ரோடு மெயின் ரோடு பஸ் ரோடு ஃப்ரண்டேஜ் இவ்வளவு ஃப்ரண்டேஜ் இருக்கக்கூடிய ஒரு லேண்டு என்றைக்குமே உள்ளே உள்ளே போய் வந்து இடம் வந்து கொஞ்சம் அகலம் குறைஞ்சி திருப்பி உள்ளே போய் வந்து அகலமாகும் விரிவடையும் உள்ளுக்க இதுதான் அந்த லேண்டோட அமைப்பு ஆனால் ஃப்ரண்டேஜ் வந்து நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்குது உங்களுக்கு தேவையானால் சொல்லுங்கள் விலை ஏதாவது அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க நல்ல ஒரு முதலீட்டுக்கு ஏற்ற இடம் தேங்க்யூ